ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சாரி. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, கடந்த 2 நாட்கள் அல்ல 3 நாட்களாகவே வந்து பார்த்தோம்னா, சரியாக டெய்லி ஒரு வீடியோ மட்டும் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். முன்னாடி இருந்த மாதிரி நம்மளால் டெய்லி 4 வீடியோ அப்படிங்கிறத அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது என்ன காரணம்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு சில பர்சனல் ரீசன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்படிங்கிறத அப்லோட் பண்ண முடியல, ஓகேங்களா? இது யாரும் தயவு செஞ்சு தவறாக எதுவும் எடுத்துக்காதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் ஒரு சில காரணங்கள் தான் வந்து இதனால் வந்து மன உளைச்சல், மனசு கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா என்னால் வீடியோ அப்படிங்கிறத அப்லோட் பண்ண முடியல. இதன் காரணமாக தான் வந்து இதெல்லாம் நடந்துச்சு, ஓகேங்களா? இனி வரும் காலங்களில் டெய்லியும் 4 4 வீடியோ நம்ம முன்னாடி எப்படி அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோமோ அந்த வீடியோக்கள் அப்படிங்கிறது இனிமேலும் எப்படி முன்னாடி இருந்துச்சோ அதே மாதிரி வரும்னு சொல்லி நான் தெரிவிச்சுக்கிறேங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்குது. ஒரு பண்டிகை நடந்திருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியாப்பட்டினம் ராமர் கோயிலாக இருக்கட்டும், உடையப்பட்டி மாரியா கோயிலாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்தது ஊருக்குள்ளாடி, ஓகேங்களா? ஒருத்தர் புதுசாக குழந்த பிறக்கிறதா இருக்கட்டும், ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்குது, ஓகேங்களா? அது என்னப்பா குழந்த பிறக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகி 10 வருஷமாக குழந்தைங்களே இல்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ வந்து ஒரு பையன் ஒன்று பிறந்திருக்குது. இது வந்து அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவர். இது வந்து உண்மையில ஒரு மகிழ்ச்சியான விஷயமா தான் பார்க்குறோம். இப்போ குழந்த பிறந்த நல்ல விஷயமானு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், குழந்த பிறந்தது அப்படிங்கிறது உண்மையிலே கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு வரம் தான், ஓகேங்களா? இது வந்து நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து பையன் பிறந்திருக்குதுங்க, ஓகேங்களா? நன்றி.